இந்த மாதிரி கோயில்களில் நிறைய உல்டா புல்டா வேலைகள்லாம் நடக்கும். எப்பயுமே இந்த மாதிரி பிரபலமான கோயில்கள்னாலே உல்டா புல்டா வேலைகள் நிறைய உண்டு. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய இடத்துல நீங்களே பார்ப்பீங்க, இந்த நட்சத்திரக்காரங்க இவ்வளோ தானம் பண்ணுங்க, இருபத்தேழு பேருக்கு தானம் பண்ணுங்க, இந்த நட்சத்திரக்காரங்க பதினோரு பேருக்கு தானம் பண்ணுங்க, இந்த நட்சத்திரக்காரங்க எட்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து போய் பார்க்குறீங்க, பார்த்தீங்கன்னா நிறைய தயிர் சாதம், இந்த புளி சாதம் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் போய் உங்கள் நட்சத்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருபத்தேழு சாப்பாடு ரெடி ஆகிடும். அப்பயே டக்குன்னு பேக் பண்ணி வச்சுருப்பாங்க, டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுருப்போம். ஒரு ஐடென்டிஃபிகேஷன்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது தயிர் சாதம்னா மஞ்சள் கலர் ரப்பர் பேண்டு, புளி சாதம்னா பச்சை கலர் ரப்பர் பேண்டு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கெல்லாம் எல்லா கடைக்காரங்களும் வச்சு அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தால் நீங்கள் அன்னதானம் பண்ண புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த கடைக்காரங்க கிட்ட காசை வாங்கிட்டு வந்து அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆனால் அங்கே விஷயம் என்ன நடக்குதுன்னா, அதை எடுத்து சாப்பிட்ணும்ல, அதை சாப்பிட்டா தானே நீங்கள் பண்ண தானத்துக்கு உண்டான பலனாவது கிடைக்கும். அதை சாப்பிட்றாங்களா அப்படின்னா அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதை பக்கத்துலேயே வந்து வேற ட்ரே ஏதாவது வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாப்பாட்டை திருப்பி அதே கடைக்கு போய் கொடுத்துருவாங்க. அந்த கடைக்காரர் கொஞ்சம் காசு கொடுப்பார். ஸோ திருப்பி அதே கடையில் இன்னொருத்தர் வரவர் அதே பொருளை வாங்கிட்டு திருப்பி அதே பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வருவார்.